சென்னை மேற்கு மாம்பலத்தை சேர்ந்தவர்தான் மோகன், வயது ஐம்பது. இவர் ராயபுரத்தில் இரும்பு வியாபாரம் செய்து வருகிறார். இவருடைய மனைவிதான் யமுனா, வயது முப்பது. இவர் அந்த பகுதியில் உள்ள பிரிண்டிங் பிரஸில் வேலை பார்த்து வருகிறார். இவர்களுக்கு சுவாதி என்ற பதிமூணு வயது மகளும் தேஜஸ் என்ற ஐந்து வயது மகனும் உள்ளனர். சுவாதி ஒன்பதாம் வகுப்பும் தேஜஸ் யூகேஜியும் படித்து வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் மோகனுக்கும் யமுனாவுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில்தான் கடந்த ஜனவரி மாதம் மோகன் மீது சைதாப்பேட்டை மகளிர் போலீஸ் ஸ்டேஷனில் யமுனா புகார் அளித்திருக்கிறார். பிறகு பிள்ளைகள் இருவரையும் அழைத்துக் கொண்டு தனியாக வந்துவிட்டார் யமுனா. வாடகைக்கு ஒரு வீட்டையும் பிடித்து அங்கேயே வசித்து வந்துள்ளார். இந்நிலையில்தான் குழந்தைகளை பார்க்காமல் தவிர்த்து போன மோகன் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு யமுனாவை தேடி அவர் குடியிருந்த வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது இனிமேல் நான் தகராறு செய்ய மாட்டேன் என வாக்குறுதி தந்து குழந்தைகளுக்காக ஒன்றாக வாழலாம் என யமுனாவை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றிருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் மாலை ஆறு முப்பது மணிக்கு வேலைக்கு சென்ற யமுனா வீட்டுக்கு வந்துள்ளார். அப்போது கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. நீண்ட நேரமாகியும் அவர் கதவை திட்டியும் கதவை தட்டியும் யாரும் கதவை திறக்கவில்லை. இதனால் அக்கம் பக்கத்தினரின் உதவியுடன் கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது அவருடைய மகளான சுவாதி கழுத்து அறுக்கப்பட்டும், மகனான தேஜஸ் கழுத்து நெரிக்கப்பட்டும், கணவனான மோகன் தூக்கில் தொங்கிய நிலையும் சடலமாக கிடந்திருக்கிறார். இதை பார்த்து கதறி அழுத யமுனா குமரநகர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்திருக்கிறார். மூன்று பேரின் சடலங்களையும் கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். மகனையும் மகளையும் கொன்றுவிட்டு மோகன் தற்கொலை செய்திருப்பதும் தெரியவந்தது. பிறகு யமுனாவிடம் போலீசார் விசாரணை நடத்திய போதுதான் யமுனாவின் கள்ளக்காதல் அம்பலமானது. தன் மீதுள்ள ஆத்திரத்தில் குழந்தைகளை கொன்றுவிட்டதாக அழுது கொண்டே சொன்னுள்ளார் யமுனா. விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்களும் வெளியானது. அதாவது முப்பதே வயதான யமுனா ஐம்பது வயது கணவனுடன் இல்லற வாழ்க்கையில் திருப்தி இல்லாததால் வேறு ஒருவருடன் தகாத உறவில் இருந்து வந்திருக்கிறார். இந்த விஷயம் கணவனான மோகனுக்கு தெரிந்தது. அவர் மனைவியும் கண்டித்தும் இருக்கிறார். ஆனாலும் கள்ளக்காதலை கைவிடாத யமுனா ஆத் அவருடன் தொடர்பில் இருந்து வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த கணவன் தட்டி கேட்டும் இருக்கிறார். நேற்றைய தினமும் இதே பிரச்சனை தம்பதிகளுக்குள் வெடித்திருக்கிறது. பிறகு யமுனா வேலைக்கு கிளம்பி சென்று விட்டார். வீட்டில் குழந்தைகளோடு இருந்த மோகன் மனைவியின் நடத்தையைக் கண்டு கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகியிருக்கிறார். தற்கொலை செய்து கொள்ளவும் அவர் முடிவு செய்து குழந்தைகளை கொல்லவும் துணிந்திருக்கிறார். மகளின் கழுத்தை நெறி கழுத்தை கத்தியால் அறுத்தும் உள்ளார். எல்கேஜி படிக்கும் மகனை கயிற்றால் கழுத்தை நெரித்தும் கொன்றிருக்கிறார். பிறகு தானும் தூக்கு போட்டுக் கொண்டது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்திருக்கிறது. இது தொடர்பாக போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.